சிம்பிளான suraikkai kootu 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். இது கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைல்னு சொல்லலாம். இது வந்து ஒன் பாட்டில் பண்ண போகிறேன். இந்த சுரைக்காய் வந்து பார்த்திங்கன்னா நீர்ச்சத்து அதிகமாக உள்ளது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு கண் எரிச்சலாக இருக்கட்டும், அல்சராக இருக்கட்டும், டைஜஷன் ப்ராப்ளமாக இருக்கட்டும், கிட்னி ஸ்டோன், யூரிக் ஆசிட் எல்லாத்துக்குமே ஒரு பர்ஃபெக்டான ஒரு காய் அப்படின்னா இந்த சுரைக்காய் தான். ஸோ நமக்கு கால் வீங்கி இருந்தனாவோ இல்லை அப்படின்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா கால் பெயின் இருந்துச்சுனாவோ இதெல்லாம் வந்து சாப்பிடும்போது நமக்கு ரொம்ப நல்லது கூட. அது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸில் ரொம்ப பர்ஃபெக்டாக இது வந்து ஒர்க் அவுட் ஆகும். இதில் வந்து கூட்டு மட்டும் இல்லை, நீங்கள் வந்து சப்பாத்தி பண்ணலாம், ஸ்வீட் கூட நீங்கள் பண்ணி சாப்பிட்லாம், வெல்லத்தில் பாயசம் பண்ணலாம், ஹல்வா பண்ணலாம். ஸோ எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. விட்டமின் சி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நல்லாவே இருக்கும்னு சொல்லலாம். இதை வந்து பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம், சின்ன சின்னதாக. இது வந்து ஓப்பன் பேன் மெத்தட்லேயும் பண்ணலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் ப்ரெஷர் குக்கர்லேயும் இன்ஸ்டண்ட்டாக நம்ம பண்ணி முடிச்சிடலாம். இதை வந்து பார்த்து வாங்குங்க. இல்லை அப்படின்னா அந்த மிடில் இருக்கிற ஒயிட் பார்ட் வந்து ரொம்ப முத்தின காயில் ஹார்டாக இருக்கும், விதை அதிகமாக இருக்கும். ஸோ அந்த டைமில் நீங்கள் அதை வந்து ரிமூவ் பண்ண வேண்டியிருக்கும். பிஞ்சு காயாக இருந்துச்சுன்னா நீங்கள் டைரெக்டாக அப்படியே போட்டுடலாம், அது வந்து ரொம்ப நல்லது. இப்போது தேங்காய் எண்ணெய், கடுகு, ஜீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வறுத்துக்கலாம். கூட்டில் கடைசியாக தாளித்து போடுவாங்க. இது இன்ஸ்டன்ட் அப்படிங்கிறனால முன்னாடியே போடுறோம். இப்போ சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பெருங்காயம், அவ்வளோதான். சின்ன வெங்காயம் எவ்வளோ வேணாலும் நீங்கள் போடலாம், நல்லாயிருக்கும். ஒரு கப் போட்டால் கூட நல்லாயிருக்கும். அப்படி இல்லாதவங்க பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் உப்பு போட்டு. இப்போ நம்ம சுரக்காயை போட்டுக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட்டில் தக்காளியெல்லாம் தேவையில்லை, தேவைப்பட்டால் நீங்கள் தக்காளி போட்டுக்கலாம். இதை வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்குங்க. இது வேகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே ரெடி ஆகிடும். மஞ்சள் தூள், மிளகாய் தூள் மட்டும் போடுங்க. ரொம்ப பெருசாக கொத்தமல்லி தூள்லாம் போட வேணாம். kootu அவியல் அப்படின்னா அப்படி வந்து போடக்கூடாது. இது சொல்லப்போனால் ஒரு kootu அவியல் மாதிரி. ஸோ அவ்வளோதான். நம்ம வதக்கினதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. அரைக்கிறதுக்கு பச்சை மிளகாய் இல்லை வரமிளகாய், இஞ்சி இல்லைனா பூண்டு, அதுக்கப்புறம் தேங்காய், ஜீரகம், இல்லை முக்கியமானது தயிர் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன், நல்லா புளிப்பு சுவை கொடுக்கும். அப்புறம் அரிசி மாவு, இதை போட்டு அரைச்சிக்கலாம். இல்லை ஊற வச்சு அரிசி இருந்தால் கூட போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். ஊற வச்ச அரிசி, துவரம்பருப்பு இதெல்லாம் வந்து போட்டு அரைக்கிறது ஒரு மெத்தட். இதை ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மூடி 3-3 விசில் மீடியம் ஃப்ளேமில் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான கூட்டு வந்து ரெடி. இந்த கூட்டு வந்து பார்த்திங்கன்னா இடியாப்பமாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா அடையாக இருக்கட்டும், ரைஸாக இருக்கட்டும், மில்லட்டாக இருக்கட்டும், தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ஒரு சிம்பிளான ரொம்ப ஒரு மசாலா பொருள் இல்லாமல் தக்காளி இல்லாமல் பண்ணுற தக்காளி பூண்டு இல்லாமல் பண்ணுற ஒரு டேஸ்டான கறின்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டில் இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட 1800 ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.